அம்மா சொல்லு. Hello guys, இன்னைக்கு எங்கள் ஊர் ஆற்று தண்ணி திறந்து விட்ருக்காங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க.
Hello guys, வைகை ஆறு எங்க ஊர் தண்ணியை பாருங்க. வாங்க, எங்க ஊர்ல வைகை ஆறு தண்ணியை திறந்து விட்டுருக்கா காய்ஸ். நிறைய திறந்து விட்டுருக்காங்க பாருங்க. எவ்வளவு தண்ணி பாருங்க. ஆளு எல்லாம் குளிச்சுட்டு இருக்காங்க. வைகை ஆறு தண்ணி எது பாருங்க காய்ஸ். இங்கிட்டு பாருங்க, இந்த பக்கம் இருந்து வந்து இந்த பக்கம் விழுந்து போகுது பாலத்துல. பாருங்க காய்ஸ், தான் எங்க ஊரு. இதோ பாருங்க, இது பஸ் பாலம்.
பழம் வாங்க வந்தோம்.
ஃப்ரூட்ஸ் வாங்க வந்தோம். அப்படியே ஆத்துல தண்ணி ஓடிச்சு பார்க்க வந்து பார்த்துட்டு நிக்கிறோம். பார்த்துக்கோங்க காய்ஸ், எவ்வளோ வெள்ளை பெருக்கா போய்கிட்டு இருக்கு. ஃப்ரூட்ஸ் வாங்க வந்தோம், ஆத்துல அப்படியே தண்ணி ஓடுதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம் காய்ஸ். பாருங்க, வெள்ளை பெருக்கா போய்கிட்டு இருக்கு செம்ம ஸ்பீடா. அதுலயும் ஆளுங்க குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்பத்தையும் பாக்குறோம் நின்று. இந்த பாருங்க பாலம், அது இங்கிட்டு தண்ணி வந்துட்டு இருக்கு, இங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. பாருங்க காய்ஸ், எவ்வளோ.